குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சினால என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் ரெண்டாம் தேதி வரை, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்கள், அதாவது நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். சரி, இப்போ மீனம்ங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான். மீன ராசிக்குள் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மீன ராசிக்காரர்கள் பாருங்க, படித்தவர்கள், இன்னும் சொல்ல போனால் உயர் பதவி யோகமுடையவர்கள், ஆச்சாரம் அனுஷ்டானம் இவற்றை அனுஷ்டிக்க பிறந்தவர்கள், தெய்வ கடாட்சம் உள்ளவர்கள், அன்பால் மற்றவர்களை கவரக்கூடியவர்கள், பணப்புழக்கம் உடையவர்கள். இதெல்லாம் பாருங்க மீன ராசிக்காரர்கள். வெளியூர் வெளிநாடு மூலம் ஆதாயம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால சுக்கிர பகவானை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். சுக்கிரன் பாருங்க, ஒரு ஆண் ஜாதகத்துல வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியவர். அப்ப ஒரு ஆணுக்கு சுக்கிரன் பலம் பெற்றால்தான் நல்ல வாழ்க்கை துணைங்கிறது அமையும், இல்லறம் இனிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சுக்கிரன்னாவே பாருங்க பணம், நாம் அனுபவிக்கக்கூடிய பணத்துக்கு காரகனே இந்த சுக்கிரன் தான். அப்ப ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் கெட்டு போகாமல் இருந்தால் அவர்கள் செல்வந்தர்களாக ஜொலிப்பார்கள். அதே போல ஒரு மனிதர் இளமை, கவர்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், மகிழ்ச்சி இதோட ஒருத்தர் வாழணும் அப்படின்னா ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கணும். இன்னும் சொல்ல போனா சுக்கிரனுடைய அருள் இல்லாம இந்த உலகத்துல ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ முடியாது. அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் பலம் பெற்றிருப்பது அவசியம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப மீன ராசிக்காரர்களுக்கு பாருங்க, நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். இந்த காலங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலங்கள். இப்ப மீன ராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு. ஏன்னா மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது ஜென்மசனி காலம். இப்ப சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தான் பயணம் செஞ்சிட்டு இருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்து கணவன் மனைவிக்குள்ள பாருங்க பிரச்சனை. அதே போல தூக்கம் இல்லாமல் அவதிப்படக்கூடிய சூழ்நிலை, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இரவு நேர வேலை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதே போல் எங்கே போனாலும் பாருங்க சொத்து நஷ்டம், தண்ட செலவு, மருத்துவ செலவு இதெல்லாம் கொடுக்கும் பன்னெண்டில் ராகு இருப்பது.
அதே போல் பாருங்க, குரு பகவான் கூட இப்போ அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு நாற்பத்தெட்டு நாள் அதிசாரமாக உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல அமரப்போகிறார். இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு கட்டாயம் இருக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு உச்ச வீட்டை நோக்கி போகிறார். அப்போ எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தியை உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் கொடுப்பார். அப்போ குரு பகவான் உச்ச வீட்டை நோக்கி செல்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய வல்லமைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த ஜென்ம சனியில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள். ஜென்ம சனியில் தான் நிறைய கஷ்டங்கள் வருங்க எல்லோருக்குமே சரி. மீனராசியில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வயதானவர்களாக இருந்தாலும் இல்லை ரொம்ப இளமையாக இருந்தாலும் சரி, இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு ஆகாத காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய காலம். ஏழு சனி ரெண்டாவது சுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு உயர்வெல்லாம் கொடுக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் கொடுக்கும், அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த ரெண்டாவது சுற்று சனி இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள் நல்ல மாற்றம் இருக்கும். ஆனால் அந்த சனியுடைய தொல்லையும் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அதனால் மீனராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் ரொம்ப விழிப்பு தேவை. என்ன சொல்ல போனால் உடம்பு அசதி, சோம்பல், வயிறு சார்ந்த பிரச்சனை. ஏன்னா சனி பகவான் வயிற்று பகுதியில் தான் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனிங்கிறது ஒரு மந்த கிரகம். அது வயிற்றில் போகும்போது வயிறு மந்தத்தை கொடுக்கும், அல்சர் ப்ராப்ளம் கொடுக்கும். அதாவது டெய்லி வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கும். அப்போ வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா ஒரே டாக்டர்கிட்ட காட்டுங்க, கண்ட டாக்டர்கிட்ட காட்டுனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதனுடைய வேகம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மீனராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் ரொம்ப கவனம் அப்படின்னு சொல்லாங்க. ஒரு வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போங்க. முக்கியமாக பேச்சை குறைச்சாலே பாருங்கள் உங்களுக்கு பாதி கஷ்டங்கள் நீங்கிடும். ரொம்ப அமைதியாக இருக்கணுங்க ஜென்மசனி காலகட்டத்தில். கோவப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, ஒரு விஷயத்தை அடுத்தவங்ககிட்ட பகிரக்கூடாது. உங்கள் வேலை, உங்கள் உழைப்பு, உங்கள் தொழில்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். சரி, இந்த சுக்கிரன் பாருங்க, உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் வந்து ஆதிபத்திய ரீதியாக பாவிங்க, அவர் வந்து கெட்டு போகிறது உங்களுக்கு நல்லதுதான். மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நீச்சம் பெறுவது கெட்டவன் கெட்டான் கிட்டும் ராஜயோகம். அப்போ உங்களுக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருப்பது ஒரு அதிர்ஷ்டம், ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் சுக்கிரன் ராசியை பார்க்குற வரையுமே உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், வராத பணமெல்லாம் வந்து சேரும், வண்டி வாகன யோகம். அதே போல் பாருங்க ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி நல்ல அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, இவங்களுக்கெல்லாம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதாவது சரளமான பணப்புழக்கத்தை கொடுக்கும் சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கறது. உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லலாம்.
மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஒரு திடீர் அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. யாராவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் செய்யலாங்க. அதனால் உங்களுக்கு அசையா சொத்துல முதலீடு செய்யக்கூடிய ஒரு யோகத்தையும் கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கறது. இன்னும் சொல்ல போனால் கட்டடத்துறை, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். வாசனை திரவியங்கள், பூ வியாபாரம், பால் வியாபாரம், இது மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம், வாசனை திரவியங்கள், இது போன்ற தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் வக்கீல் தொழில், டாக்டர் தொழில், இது போன்ற தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பார்வை பாருங்க மிகப்பெரிய ஒரு தனயோகத்தை கட்டாயம் கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் மூணாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க, எட்டாம் அதிபதியும் லாபாதிபதியும் பார்த்துக்கிறாங்க. வழக்கு இருந்தால் அந்த வழக்கு பாருங்க திடீர்னு முடிவுக்கு வரும். உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் புது வழக்குகள் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த புது வழக்குகள் வந்தாலும் அந்த வழக்கிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இப்படி பாருங்க, நல்ல ஒரு யோகமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ராசியை சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று பார்ப்பது உங்களுக்கு ஆகாத காரியங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக நடந்தேறும். அதாவது இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும் இந்த காலகட்டத்தில் பாருங்க மீன ராசிக்காரர்களுக்கு. அதே போல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதியும் பாருங்க அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஐந்தாம் இடத்துல அமர்றாருங்க. குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழ இருக்கிறது. அப்போ குரு ஐந்தாம் இடத்துக்கு போவதும் பாருங்க உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தாயாருக்கு இருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் என்ன சொல்ல போனால் எதையும் வெல்லக்கூடிய பராக்கிரமம் உங்களுக்கு கிடைக்கும் கட்டாயம். உங்கள் ராசிக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல அமர்வது. ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். அக்டோபர் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் புது வேலை கிடைக்கும். ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு யோகமான நாட்கள். அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி நடந்தாலும் சரி, ராகு பன்னெண்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த காலங்கள் பாருங்கள் இந்த அக்டோபர் மாதம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மீன ராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாங்க இந்த சுக்கிரனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுவது. அதே போல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து அமர்வதும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்க. அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு பல பிரச்சனைகளுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் தீர்வு கிடைக்க இருக்கிறது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.